அடுத்ததா இவங்களோட பாட்டும் வந்து கண்டிப்பாக தமிழர்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ சுச்சுவேஷனை கனெக்ட் ஆகிருக்கும். ஜானகி அம்மா. எந்த ஒரு விஷயம் வந்து ஜானகி அம்மா குரலில் இந்த இதில் மட்டும் அவங்களோட குரலை மட்டும் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க?
எல்லா சிங்கர்ஸுமே, எல்லா பிளேபேக் சிங்கர்ஸுமே அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா
எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணுறது இருக்குல்ல,
எந்த எக்ஸ்ப்ரெஷனுமே ஃபேஸில் காட்டவே மாட்டாங்க. அவங்க புக்கு கூட பார்த்தீங்கன்னா ஸ்டில் இப்போ வரைக்கும் அந்த நம்ம மொபைல் சைஸில் தான் இருக்கும். பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்படி கையில் வச்சுட்டு வாய் அசைக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. ஸோ இப்படி தான்
ஃபேஸ்லேயுமே இந்த எக்ஸ்பிரஷன் காட்டாமல் எஃபர்ட்லெஸ்ஸாக அப்படி.
ஆனால் அந்த பாட்டில் வர எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது பாருங்க, ஐயோ உண்மைக்கு அப்படி
பாட்டு ஹை நோட் போகும், ஆனால் ஃபேஸில் எதுவும் தெரியாது.
ஆமாம், ஒரு மாதிரி வேறு லெவலில் இருக்கும். கேட்கும்போதே அந்த ஒரு ஒரு கம்பி இந்த முனையிலேருந்து அந்த முனையில் கொண்டு போய் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பி எங்கேயுமே பிசுறாது. அப்படிங்க எக்ஸாம்பிள் அப்படி ஒரு கோட்டில் அப்படி போய் நிற்கும். ஸோ அப்படிப்பட்ட ஏஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக்கில், அதாவது ஏன் சொல்கிறேன் இந்த பாட்டு பர்டிகுலராக ஏன் சொல்கிறேன்னா, 80ஸில் அவங்க பாடாத பாடல்களே இல்லை, கேட்காத ஆட்களே கிடையாது.
நீங்க ஒரு பாட்டு சொல்லுங்களேன், ஒரு பாட்டு.
அவ்வளோ ஹிட்டான சாங்ஸ் கொடுத்தவங்க. ரஹ்மான் சார் வந்த பிறகும் அவரோட மியூசிக்கில் இவங்க வந்து அதே நூல் அதே கம்பி அப்படி நின்னாங்க. அப்படி ஒரு பாட்டு வந்து நெஞ்சினிலே நெஞ்சினிலே
நெஞ்சினிலே நெஞ்சினிலே
நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே நாணங்கள் என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சளே கல்யாண கல்யாண கனவு என் உள்ளே நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே நாணங்கள் என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சளே. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. எனக்காக அந்த சைடில் ஒரு சிங்கர் இருக்காங்க, ராணின்னு சொல்லிட்டு, அவங்க பாடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
லா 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 லா. லா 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 லா. തുമ്പി വാ തുമ്പക്കുടത്തിൻ തുഞ്ചത്തായൂഞ്ഞാലിടാം. തുമ്പി വാ തുമ്പക്കുടത്തിൻ തുഞ്ചത്തായൂഞ്ഞാലിടാം. ആകാശ പൊന്നാലി നിലകളെ ആഴത്തിൽ തൊട്ടേ വരാം. ആകാശ പൊന്നാലി നിലകളെ ആഴത്തിൽ തൊട്ടേ വരാം. തുമ്പി വാ തുമ്പക്കുടത്തിൻ തുഞ്ചത്തായൂഞ്ഞാലിടാം. മന്ത്രത്താൽ പായുന്ന കുതിരയെ മാണിക്യ കയ്യാൽ തൊടാം. മന്ത്രത്താൽ കുതിരയെ മാണിക്ക കയ്യാൽ തൊടാം. ഗന്ധർവൻ പാടുന്ന മതിലകമന്താരം പൂവിട്ട തണലിൽ. ഗന്ധർവൻ പാടുന്ന മതിലകമന്താരം പൂവിട്ട തണലിൽ. ഊഞ്ഞാലേ പാടാമോ, ഊഞ്ഞാലേ പാടിപ്പോ. ആ കയ്യിൽ ഈ കയ്യിലൊരു പിടി കഴിക്കാത്ത നെല്ലിക്ക മണി തരു തുമ്പിവ തുമ്പക്കുടത്തിൻ തുഞ്ചത്തായോ ഞാളിടാം. ലാ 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 ലാ.
ஆசங்க செமையா இருந்ததுங்க.
Thank you.
ஆக்சுவலா பாடும்போது அவங்க மாதிரி ஒரு மாதிரி சிரிக்கிறது ஒன்று பண்ணீங்கல்ல, இங்க இருந்து வந்துச்சோ? ஓ ஓகே, நான் இங்க கவனிச்சதால கவனிக்கல நான் அதை.
அதுதான் சார், இப்போ ஜானகி அம்மா எடுத்துட்டிங்கன்னா அவங்க பாடின அந்த சாங்கும் பாடியிருப்பாங்க. லாஸ்ட்டில் இந்த குழந்தை வாய்ஸ் ஆட் பண்ணி அது அவங்க தானே ஒரு டவுட்டாக தான் இருந்திருக்கும்.
ஆக்சுவலி இப்போ எனக்கே நீங்க மேலே டவுட் ஆயிடுச்சு இப்போ இங்க பார்த்துட்டு இருக்கிறதுனால. அந்த அந்த ஒரு பிட் மட்டும் பண்ணுங்களேன்.